Jackie Cinemas. Unbiased cinema review.
Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் jackiesekar. இந்த எபிசோட் ஜாக்கிசான் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள், 64 வயதாகின்றது. அவர் வந்து எனக்கு ரொம்ப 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 இன்ஸ்பிரேஷனான ஒரு நபர். ஒரு வறுமையான குடும்ப சூழலில் பிறந்து, எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே சொத்து சேர்த்து வைக்கலை அப்படின்னு புலம்பாமல் தன்னுடைய சொந்த காலில் நின்று முதல்ல வந்து ஒரு நாடக பள்ளியில் சேர்ந்து, அப்பா அம்மாலாம் இருக்காங்க. அப்பா அம்மா வந்து ஹாங்காங்கில் இருக்கிற ஃப்ரான்ஸ் தூதரகத்தில் சமயக்காரவங்க. அவங்களுக்கு பிறந்த பிள்ளை தான் ஜாக்கி. ஜாக்கியினுடைய இயற்பெயர் வந்து சாங் காங் சங். அதுக்கப்புறம் வந்து ஜாக்கின்னு ஆரம்பித்தது வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு கட்டுமான தொழிலில் இருக்கும்பொழுது ஆரம்பித்தாங்க. பட் ரொம்ப தூரம் ஸ்கிப் பண்ணி போகிறேன். பட் ஜாக்கி அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன தோணும்? எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, என்ன மாதிரி ஒரு ஆள் அவர் அப்படின்றது தான். ஏன்னா அவர் மாதிரி ஃபிட்டாலாம் உடம்பு வச்சுக்கல, வச்சிருந்த ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் குடும்ப சூழல் காரணமாக அந்த இதை விட்டாச்சு. பட் 1954 ஹாங்காங்கில் சார்லஸ் லில்லிலில் தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தவர் தான் ஜாக்கி. ஏழ்மை காரணமாக அறுவை சிகிச்சையில் தான் வந்து அவர் பிறந்தாங்க. அதனால் வந்து டாக்டர்ஸ் வந்து பணத்துக்கு வித்துறீங்களா கேட்டால் கூட விற்றுல. ஏன்னா குழந்தை வந்து நல்லா புஷ்டியான குழந்தை, ஒரு 5 கிலோவுக்கு பிறந்த குழந்தை அது. அதனால் அவங்க விடுறதுக்கு மனசில்லை. அவர் வந்து ஒரு நாடக பள்ளியில் அவர் வந்து சேர்க்குறாங்க. அந்த நாடக பள்ளின்றது வந்து சாதாரணமான என்ன சொல்கிறது, குருகுலம், அந்த குருகுலம் மாதிரி தான். ஆனால் வந்து மிக கடுமையான வேலைகள். அங்கே தான் அவருக்கு வந்து தற்காப்பு கலைகளுடைய பயிற்சிகள்லாம் அவர் கிடைக்குது. ஆனால் ஜாக்கியோட முதல் குரு யாருன்னா அவருடைய அப்பா சார்லஸ் தான். அவர் தான் வந்து குங்ஃபு வந்து முதல்ல தன்னுடைய மகனுக்கு கற்றுக் கொடுத்தது. அதனால தான் அந்த நாடக பள்ளியில் வந்து சேர்த்தார். அவர் அதிலே வளர்ந்தாலும் கூட இந்த மாதிரி நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட வச்சு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிடலாம் இல்லாமல் அங்கே வந்து முழு ஈடுபாட்டோடு கற்றுக்கிட்டு, வருத்தங்கள் இருக்குது, முழு ஈடுபாட்டோடு கற்றுக்கிட்டு அதன் பிறகு ஸ்டன்மேன் ஆகி திரைப்படங்கள் வந்து சின்ன சின்ன ரோல்கள் 1962 அவர் வந்து சின்ன சின்ன வயசில் ரோல்லாம் பண்ண ஆரம்பித்தார். அந்த மாதிரி ஒரு சில படங்கள் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து ஸ்டன்மேனாக பண்ணும்பொழுது அப்போ வந்து உச்சத்தில் இருந்து 1970களில் உச்சத்தில் வந்து ப்ரூஸ்லி இருக்கிறார். அந்த அவருடைய படங்களில் ஸ்டன்மேனாக பணிபுரிகிறப்ப அவர் கூட சேர்ந்துலாம் வந்து உதவாங்கிற காட்சிகள்லாம் நடிச்சிருக்கார் ஜாக்கி. அண்ட் ப்ரூஸ்லி ரெண்டு பேரும் சேர்ந்து Fist of Fury and Enter the Dragon படங்கள் நடிச்சிருக்காரு. என்டர் the டிராகனில் பார்த்தீங்கன்னா ஒரு உதவாங்குவார். அந்த மாதிரிலாம் வந்து ஸ்டன் கலைஞராக நடித்து அதுக்கப்புறம் வந்து வேலை இல்லாமல், ஏன்னா ப்ரூஸ்லி மறைஞ்சிட்டாரு, அதுக்கப்புறம் வேலை கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வறுமை அதிகமாக இருக்குது. அப்போ தான் வந்து அப்பா கிட்ட கேட்குறாரு, அப்பா எனக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்றப்ப அப்போ வந்து சார்லஸ் லில்லி தம்பதிகள் என்ன பண்ணுறாங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அமெரிக்க தூதரகத்து சமயக்காரங்களாக போயிட்டாங்க. சரி இங்கே வாடா உனக்கு வேலை இருக்குடா அப்படின்னு சொல்லி அவர் அங்கே கூப்பிட்றப்ப அங்கே போனால் அங்கே பில்டிங் கான்ட்ராக்டர் ஒர்க்கு தான். ஸோ அந்த வேலையெல்லாம் அவர் செஞ்சுட்டு இருக்கப்ப தான் ஜாக்கின்றாங்க. அப்புறம் அவருக்கு ஒரு தந்தி வருது, இந்த மாதிரி கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் அங்கே கிளம்பி போகிறாரு.
குங்ஃபு படங்களுடைய ஆதிக்கம் 1978களில் பெருக ஆரம்பிச்சது. ஏன்னா Fist of Fury, Enter the டிராகன்லாம் வந்து உலகளாவிய அளவில் வந்து ப்ரூஸ்னுடைய மார்க்கெட் வந்து அதிகமாகும் பொழுது அந்த இடத்தினுடைய வெற்றிடத்தை வந்து நிரப்புறதுக்காக யாரடா பிடிச்சி போடலாம் அப்படின்ட்டு காத்துட்டு இருக்கும் பொழுது ஜாக்கி அந்த இடத்துல வந்து களத்தில் இறங்க ஆரம்பித்தார். 1976 ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. அவருக்கு தந்தி வருது. 1978 வந்து அவர் வந்து திரும்ப வந்து ஹாங்காங் வராரு. ஹாங்காங்கில் வந்து அவர் நடித்து வெளிவந்த படங்கள் வந்து 2-3 துகடா படங்கள்லாம் நடித்தார். பட் இருந்தாலும் அவர் பேர் சொல்லக்கூடிய லெவலில் வந்த முதல் படம் எதுனா Snake in the Eagle Shadow தான் ஃபஸ்ட்டு. அதன் பிறகு வந்து 1988 வந்து Dragon Master and Young Master இந்த ரெண்டு படமும் வந்து இந்த Snake in the Eagle Shadow வந்து ஒரு பாம்பு கிட்ட வந்து எப்படி வந்து குங்ஃபுக்கு, அதாவது பாம்பு எப்படி வந்து சண்டை போடுமோ அந்த மாதிரியான சண்டை போடுற அந்த ஒரு விஷயம். அது ஈகிளுக்கும் ஸ்னேக்குக்கும் எப்படி சண்டை போடுமோ அந்த மாதிரி நாயகன் வந்து அந்த மாதிரி சண்டையை கற்றுக்கிட்டு போய் பழி வாங்குற மாதிரியான காட்சி அது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு Drunken Master and Young Master. Drunken Master வந்து குடிச்சிட்டு வந்து சண்டை போடுறது. யங் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் ஒரு பெரிய லெவலில் இருப்பார். ஆனால் அந்த இடத்துக்கு வந்து ஒரு குட்டி பையன் வந்து எப்படி வந்து அவருடைய அந்த வித்தையை கற்றுக்கிட்டு அவர் எப்படி வந்து ஜெயிக்கிறான்ற மாதிரி யங் மாஸ்டர். யங் மாஸ்டர் தான் வந்து முதல் முதல்ல கடலூரில் கமலம் தேட்டரில் நான் வந்து பார்த்த ஒரு திரைப்படம். அதில் தான் ஜாக்கிசான் மீது மிகப்பெரிய ஈர்ப்பு எனக்கு வர ஆரம்பிச்சுது. அப்போ தான் வந்து ஹாங்காங் மக்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஸ்டைல், அவங்க ஊர், அவங்களுடைய நிலப்பகுதி, அவங்க எப்படி குளிக்கிறப்ப எல்லாம் நிர்வாணமாக குளிப்பாங்க ஒன்றாவே ஆம்பளைங்க எல்லாமே. நம்ம ஊரில் அப்படிலாம் வாய்ப்பே கிடையாது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஆசியாவில் இருக்கிற நம்ம அதிலே இருக்கிற கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சதாக இருந்தது. மிக முக்கியமாக ஜாக்கி வந்து எவ்வளோ பேர் வந்து புரூஸ்லிக்கு அப்புறம் வந்து அவருடைய இடத்த நிரப்புறன்ட்டு அவருடைய சாயலில் வந்த நிறைய பேர் நடித்தாலும் கூட எல்லாருமே வந்து காணாமல் போனாங்க. பட் ஜாக்கி வந்து நிற்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் தான் வந்து வித்தியாசமாக இருக்க வேண்டும், தன்னை வந்து முற்றிலும் வந்து வேறுபடுத்தி காட்ட வேண்டும், அப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு. சார்லி சாப்ளின் அவருக்கு வந்து பஸ்டன் கீட்டன்ற ஒரு ஆக்டர், அவர் ரொம்ப ஃபேமஸான ஆக்டர். ஆனால் அவர் சார்லி சாப்ளின் அளவுக்கு ஃபேமஸ் ஆகலை. பட் அவருடைய படங்கள் யூடியூப்பில் எப்பயும் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஸோ அவருடைய ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தான் ஜாக்கி வந்து தன்னுடைய படங்களில் காமெடியும் ஃபைட்டையும் மிக்ஸ் பண்ணார். ஒரு ஹீரோ வந்து எப்பயுமே வந்து டமால் டமால் அடிச்சுட்டே இருக்க மாட்டான், அவன் நிறைய உதவாங்குவான், எதிராளி ஏமாந்த நேரத்தில் அடிப்பான். இதுதான் ஜாக்கியோட ஃபார்முலா. அந்த ஜாக்கியோட ஃபார்முலா வந்து செம்மையாக ஒர்க் அவுட் ஆச்சு. அதில் தான் வந்து அவர் வந்து செம்ம ஃபேமஸ் ஆனார். ஸோ இந்த மாதிரி 78, 80 காலகட்டங்களில் இந்த யங் மாஸ்டர் இந்த படங்கள்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ ஜாக்கியை வந்து அவருக்குன்னு ஒரு டீம், அவர் வந்து ஸ்டன் கலைஞராக இருந்தார். அவர் வந்து டூப்பே போடாமல் நடிச்சிட்டு இருந்தார். அவர் வந்து உடல் உறுதியாக வச்சுக்கிட்டார். ஏன்னா அது வந்து தற்காப்பு கலைகள் பயின்ற அந்த ஸ்கூல் நாடக பள்ளியிலேருந்து வந்த விஷயம். அதனால் அந்த சன்மேனாக இருக்கிறனாலே உடலை வந்து ரொம்ப உறுதியாகவும் வச்சுக்கிட்டார். அது ஒரு விஷயம். ஸோ 1982 ஒரு படம் டிராகன் லேட்னு ஒரு படம். அதில் வந்து ஜின்சி அப்படின்னு ஒரு கேம் ஒன்று, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அதில் ஒரு சிங்கிள் டேக் வரணும். அதாவது அந்த அந்த இறகு பந்து மாதிரி இருக்கும், அது கீழே ஒரு கல் மாதிரி இருக்கும். அதால் காலால் அடித்து அடித்து வந்து கோல் போடுறது, அதுதான் கேம். அது ஆக்சுவலாக ஹாங்காங் கேம், ஜின்சி கேம். அந்த ஜின்சி கேம் வந்து படத்தில் வந்து ஒரு ஷார்ட்டாக வச்சுருப்பாங்க. இவங்க ரெண்டு டீம் விளையாடுற மாதிரி. அதில் ஒரு சிங்கிள் ஷாட் வரன்றதுக்காக you Khan believe 2900 shot எடுத்தாங்க. எது 2900 shot for single take. அதுக்காக எடுத்து அப்போ அதுவும் ஃபிலிம் அப்போலாம் இப்போ மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டிஜிட்டல் கிடையாது, அழிச்சிட்டு அழிச்சிட்டு பண்ணுறது. ஃபிலிமில் 2900 ஷார்ட்ஸ் வந்து எடுத்ததெல்லாம் சாதாரண விஷயம். 1980ல் இந்த படங்கள்லாம் வந்தாலும் கூட 1983ல் ப்ராஜெக்ட் ஏ அப்படின்ற படம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம் எதுனா ப்ராஜெக்ட் ஏ. ஸோ அதில் என்னென்னா, அதில் வந்து அதுதான் ஃபஸ்ட்டு வந்து ஜாக்கி சானுடைய ஸ்டண்ட் டீம், அதாவது ஜாக்கி ஸ்டண்ட் டீம் அப்படின்ற ஒரு டீம் வந்து அறிமுகப்படுத்தினார். அவங்க எல்லா படத்துலையுமே வர ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஒரு 30 வருஷம் ஆகுது, அவங்க வயசாகிடுச்சு. ஆனாலும் ஜாக்கி இன்னமும் அவருடைய நண்பர்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கான வீடியோ கூட வந்து உங்களுக்கு வந்து சமூக வலைதளங்களை காண கிடைக்கின்றது. அவர் வந்து யார் யாரெல்லாம் அவருக்கு ஹெல்ப் பண்ணாங்க எல்லாரும் பேசிகிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் வந்து இவர் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பார் வீடியோவில், அந்த பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தா அவங்க எல்லா ஸ்டன் கலைஞர், ஜாக்கி சானுடைய ஸ்டன் கலைஞர் அத்தனை பேருமே பின்னாடி வந்து நிற்பாங்க. அப்படி மெய் சிலுக்கிற ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வீடியோ அது. அது சரி, எனக்கு வந்து எப்படின்னா இந்த யங் மாஸ்டர், ஃபேர்லெஸ் சைனா இதெல்லாம் வந்து 1980 88, ஆமாம் 88களில் தமிழகத்தில் கால் ஊன்ற ஆரம்பிச்சு. இதெல்லாம் வந்து நடிச்சது 1980 82. நம்மளுக்கெல்லாம் அப்போ வந்து ஒரு படம் வரதுன்னா 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு தான் இங்கே வரும். இந்த மாதிரிலாம் வந்து அதுவும் கடலூருக்கு வரதெல்லாம் ரொம்ப ரேர் கேசஸ். நிறைய படங்கள் வந்து கடலூர் கமலம் தேட்டரில் தான் ஜாக்கி சானுடைய படங்கள் போட்டாங்க. அங்கே வந்து பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா ரத்னாவில் போடுவாங்க, சில நேரத்தில் வந்து பாலாஜி, சில நேரத்தில் ஆனந்தா, அந்த மாதிரி நிறைய இடங்களில் போடுவாங்க. பட் கடலூர் வந்து கமலம் தேட்டர் தான் இந்த குங்ஃபு படங்கள் வந்து முதல் முதல்ல அதிகமாக அறிமுகப்படுத்துனது. அதுதான் அங்கே தான் வந்து நிறைய படம் போடுவாங்க. ஃபியர்லெஸ் சைனா, இந்த படம் வந்து ஸ்னேக் அண்ட் ஈகிள் ஷேடோ, இதெல்லாம் வந்து நான் வந்து இதில் பார்த்தேன். இப்போ கடலூர் பாலாஜி தேட்டரு, இதுதான் ரமேஷ் தேட்டரு, பாலாஜி ஆச்சு. அப்புறம் இப்போ கேவி டெக்ஸோட சைக்கிள் பார்க்கிங்காக இருக்குது. ஸோ அங்கே தான் இந்த படங்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மையல் கொள்ள ஆரம்பித்தேன். யங் மாஸ்டர் தான் நான் பார்த்த ஃபஸ்ட்டு படம். ஸோ அப்புறம் ட்ரங்க், அப்புறம் தேடி, அப்புறம் ஜாக்கி சான் படங்கள்லாம் உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற மாதிரி ரீ ரிலீஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 மாதம் ஒரு வாட்டி, 4 மாதம் ஒரு வாட்டி, வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைக்கு முன்னாடி ஒரு புதன் வியாழக்கிழமை படம் இல்லைன்னா டக்குன்னு ஜாக்கி படம் போட்டுருவாங்க. அப்பயும் வந்து ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மாதிரி வந்து நம்ம தான் போய் நிற்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே தான் ஆரம்பிச்சது இந்த ஜாக்கி மீதான காதல். ஸோ 1983ல் வந்த ப்ராஜெக்ட்டு என் வாழ்க்கையில் மறக்க முடியாத படம். ப்ராஜெக்ட் ஏல தான் ஜாக்கிக்கு வந்து அடிபட்டுச்சு. அதாவது ஒரு 3 படுதாவில் உழுந்து கீழே விழுற இடப்ப வந்து ஸ்லிப்பாகி மண்டை அடிபட்டு கீழே விழுவார். அது வந்து அந்த மணிக்குண்டு சீன், அது வாழ்க்கையில் மறக்க முடியாத சீனு. அவங்க எல்லாமே நேவல் யூனிட்டில் இருப்பாங்க. அதனால் அந்த மியூசிக் அந்த இதெல்லாம் வந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் அது. ஸோ ஜாக்கி வந்து ரொம்ப காதலாக பார்த்த படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா Project A, second, third, police story, who am I, அப்புறம் வந்து strike, first strike, mister nice guy, அப்புறம் வந்து சிட்டி ஹண்டர், எவ்வளோ படங்கள், அவ்வளோ படங்கள். சரி, இதெல்லாம் ஓகே. ஆனால் ஒரு படத்தை வந்து ஒரு 300 படத்தை 300 வாட்டிக்கு மேலே, அதாவது அப்போயாவது ஃபிலிம் அப்புறம் வீடியோ கேஸ்ட்டாக வந்து அதில் வந்து நான் 300 வாட்டிக்கு மேலே பார்த்த படம். அதில் வந்து ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து என்னால் வந்து மனப்படமாக சொல்ல முடியும். அந்த படம் தான் 1986 எடுக்கப்பட்ட Armour of God, fantastic movie. So அதுலேருந்து தான் ஜாக்கிசான் மீது மையல் கொள்ள ஆரம்பிச்சது. அவருடைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறது, போனது வந்தது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் நடக்க ஆரம்பிச்சது. ஸோ காரணம் என்னென்னா, ஒரு தன்னம்பிக்கையான ஒரு விஷயம். என்ன மாதிரி அவருக்கும் படிப்பு கிடையாது, எழுத படிக்க தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அவரும் என்ன மாதிரி கம்பி ஃபிட்டராலாம் வந்து கட்டுமான தொழிலெலாம் இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டார். சினிமாவில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார். பட் அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் பட்டிருக்கோம். பட் சினிமா ரொம்ப ஃபேமஸ் ஆகலை நம்ம. பட் இருந்தாலும் அது ரிலேட்டடான விஷயத்தை டெய்லி பண்ணிட்டு இருக்கோம். அதுவே ஒரு சந்தோஷம் தான் என்னை பொறுத்தவரையிலும். ஏன்னா எனக்குலாம் ஜாக்கிக்கு இருக்கிற மாதிரி ஹாங்காங்கில் அவருக்கு போயிருந்தாருன்னா அவருக்கு ஆளே கிடையாது, அவருக்கு அவரை பார்த்துக்கிறது ஆளே கிடையாது. அதனால தான் வந்து அந்த கட்டுமான தொழிலுக்கு அவர் போனார். ஆக்சுவலி ஆஸ்திரேலியாவுக்கு அப்பா அம்மா கூட அவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டும் கூட. அது மாதிரி தான் எனக்குன்னு பார்த்தா பெருசாக நண்பர்கள்ட்டும் அந்த மாதிரி ஒரு தூக்கி விடுறதுக்கான ஆட்கள் அப்படிலாம் கிடையாது. நம்மளாம் முட்டி மோதி தான் வெளியே வரணும். ஸோ அந்த தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ armour of god இந்த படங்கள் எல்லாமே வந்து டப் பண்ணப்பட்டு ஹாங்காங்லேருந்து அதுக்கப்புறம் வந்து ஏசியா ஃபுல்லும் வந்து இங்கிலீஷ் டப்பிங்கில் போக ஆரம்பிச்சதும், அது அமெரிக்கா போக ஆரம்பிச்ச அப்புறம் இதே இப்படி ஒருத்தன் வந்து கொஞ்சம் ரியலாக சண்டை போட்டுட்டு இருக்காண்டா, சரி இவனை வந்து நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி ரம்பிள் இன் த ப்ரானாக்ஸ் அப்படின்ற ஒரு படம் 1995ஆம் ஆண்டு ரம்பிள் இன் த ப்ரானாக்ஸ் இந்த படம் வந்து அமெரிக்காவில் ஜாக்கிஜி வந்து கால் வைக்கிறதுக்கு உதவியாக இருந்த ஒரு படம். ஸோ அதன் பிறகு வந்து ரஷ் அவர் நிறைய படங்கள் இப்போ வந்த படங்கள் எல்லாமே வந்தது. பட் இருந்தாலும் அவர் வந்து ஹாங்காங் சூப்பர் ஸ்டாராக இருந்து அமெரிக்காவுக்கு போய் ஹாலிவுட் சூப்பர் ஸ்டாராக மாறதுக்கான முதல் விஷயமாக இந்த ரம்பிள் இன் த ப்ரானாக்ஸ் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து ரஷ் அவர் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தோம். பட் எழுத படிக்க தெரியாமல் ஒரு என்ன சொல்கிறது, இங்கிலீஷ் பேசி நடித்து உலகளாவிய மக்களை வந்து கவர்றதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்கள்ல. அதன் பிறகு ஜாக்கி வந்து கார்ட்டூன் கேரக்டர்லாம் பண்ண ஆரம்பித்தார். பசங்கிட்ட இன்னும் மிக நெருக்கமாக போக ஆரம்பித்தார். இது வந்து எந்த ஒரு நடிகருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய பேருன்னு தான் நான் சொல்லுவேன். இவரை விட வந்து எவ்வளோ பேர் வந்து புகழில் இருந்தால் கூட குழந்தைகள் மத்தியில் வந்து கார்ட்டூனில் வந்து அவர் போய் இறங்கினதுமே வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, இன்னும் மக்களுக்கு மிக நெருக்கமாக போனார். ஸோ armour of காடோடைய ரெண்டு படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரையிலும் ஃபண்டாஸ்டிக். ஆப்ரேஷன் கார்டர் ஒன்று, armour of god ஒன்று, சான்ஸே இல்லாத படங்கள். சைனாவுடைய தீவிர கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திற்கு அகப்பட்டு கொண்டவர் தான் வந்து ஜாக்கியோட அவங்க அப்பா சார்லஸ். அவர் வந்து உளவாளின்ட்டு ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு. ஏன்னா இதுக்காக தான் நாங்கள் வந்து ஹாங்காங்லேருந்து ஆஸ்திரேலியாவுக்கே போனோம் அப்படின்றது ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி உளவாளியோடைய மகன் இப்படியெல்லாம் இருந்து கஷ்டப்பட்டு ஒரு பொசிஷனுக்கு வந்து இன்றைக்கி வந்து உலக அளவில் எல்லார் வரைக்கும் ஃபேமஸாக இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னமும் அந்த உடலை வந்து ஃபிட்டாக தான் வச்சுட்டு இருக்காரு. தன்னுடைய ஜாக்கி ஸ்டண்ட் டீமுக்கு வந்து இன்னமும் வந்து அவர் வந்து உதவிகள்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. He is a good man. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்னுடைய பெயர் மாற்றத்திற்கு jackiesekar அப்படின்ற என்னுடைய பெயர் மாற்றத்துக்கு மிக முக்கிய காரணம் இன்ஸ்பிரேஷன் அதுதான். அதனால தான் என்னுடைய பெயரை வந்து இப்படி மாற்றி வச்சுக்கிட்டேன். நேரத்தில் இந்த பிறந்த நாளில் அவருடைய புகழ் பேசுவதற்கு, ஒரு தன்னம்பிக்கை மனிதனுடைய புகழை வளரும் இளம் தலைமுறைக்கு கடத்துவதற்கு ஒரு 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 டூலாக அன்பே சோத்தில் சொன்ன மாதிரி ஒரு சுத்தி மாதிரி, ஒரு ஆணி மாதிரி இருக்கிறதுலாம் ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிலாம் நீங்கள் நினச்சிங்கன்னா ஜாக்கியோட லைஃப்பை நீங்கள் ஒரு வாட்டி படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், வாழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. தன்னம்பிக்கையினுடைய மறுபெயர் யாருன்னா ஜாக்கிசான். ஸோ வேறு என்ன, இன்னும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறுகிறது உங்கள் jackiesekar. நன்றி, வணக்கம்.